வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா நிறைய வண்டி வந்துக்குது சொல்கிறேன். அதை விட ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று பேசிடணும், பேசியே ஆகணும். ஏன்னாக்கா நம்ம கமாண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ஜாகிர் ஹுசேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார். அவர் கிட்டத்தட்ட என் வீடியோ வந்து 3 வருஷம் பார்க்குறாரு. அவர் என்ன பண்ணார், சரணண்ணா உனக்கு ஒரு கிஃப்ட் அனுப்பணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அவர் மலேசியாவில் வேலை செய்கிறாரு. அவர் பாய் சார் தான். அவர் எனக்கு பாய் சார் ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் அவர் பார்த்தீங்கன்னாக்கா என் தம்பி வந்து என் நம்பர் இல்லை அவர்கிட்ட. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அவர் என் தம்பி நம்பர் கேட்டுருக்காரு. அவர் ஒரே பிஸியாக இருந்துக்குது, நம்ம ஃபோன் எடுத்து அவ்வளோ இது பண்ண முடியல, நிறைய ஜனம் வர்றதுனால என்ன பண்ணார், ஆளே விட்டு அமுச்சு கும்பகோணத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்து குத்து விளக்கு செய்கிற இடம் ஒன்று இருக்குதா தனியாக, நாச்சியார் குத்து விளக்கு இடத்துல செய்கிறத நாச்சியார்னு சொல்லிட்டு அந்த இடத்துல செய்கிறது. அண்ணன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே கிட்டத்தட்ட 10 கிலோ இருக்கும் ஒவ்வொரு குத்து விளக்கு மட்டுமே. 10 10 ஒன்று ஒன்று 10 கிலோ அந்த வெயிட்டில். என் கணக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 20,000 ரூபாய் மாதிரி 25,000 ரூபாய் இருக்கும் அந்த குத்து விளக்கு அமிச்சிட்டாரு. பாருங்கள், அந்த குத்து விளக்கு காட்டுறேன் பாருங்க. போடு அண்ணன் பாருங்க, நம்ம ஜாகிர் விஷயம் என்ன இன்னைக்கு எட்டிங்கில் அவர் தான் டாப்பிக்கே இன்னைக்கு. இந்த பாருங்க, கிட்டத்தட்ட ஒன்று ஒன்று வந்து எப்படி பார்த்தாலும் 10-15 கிலோ இருக்கும் மேலே, இது ஜாஸ்தியாக இருக்கும். சரியான வெயிட்டுங்க. என் கடை திறப்புழாக்கு அண்ணன் வந்து ஜாகிர் விஷயம் அமைச்சிருக்காரு பாருங்க. கிட்ட வந்து காட்டுது பாரு, கிட்ட காட்டு. இது ஒன்று செம்மையாக இருக்குது. இவரே வந்து பிட்டி பண்ணி கொடுத்துட்டு போனார். என் மேலே எவ்வளோ பாசம் பாருங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. ஆனால் நீங்கள் அந்த வலுக்கு வந்து எந்த முதல் இது வந்து என்னுடைய கிஃப்டாக இருக்கட்டும் நான் சொல்லிட்டு கொடுத்தாரு. இன்றைக்கி அந்த இது வந்து ஃபேமஸ்ஸு அங்கே தான் நல்லா ஃபேமஸ் அங்கே. பாஸ் பண்ணு, பாஸ் பண்ணு பாருங்க, நாச்சியார் குத்து விளக்கு சொல்லிட்டு கிட்ட காட்டு ஹரி ஷப்பு. இந்த பாருங்க, இந்த பாருங்க, ஜாகிர் உஷேன் அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நாச்சியார் கோயில். சூப்பராக சார். அந்த அண்ணன் எங்கே இருந்தாலும் மனசார நல்லா இருக்கணும். இன்றைக்கி சொந்த பந்தத்தை விட கூட பிறந்தவங்களோட விட நீங்கள் தான் எனக்கு சொந்த பந்தமேங்க. இன்றைக்கி இந்த அளவுக்கு நீங்கள் வளர்த்து விட்டதே நீங்கள் தாங்க. அதெல்லாம் அண்ணனுக்கு என் குடும்ப சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அந்த உள்ள என்றைக்கும் நல்லா இருக்கணும். அந்த அண்ணன் வந்தான்னா இதை விட அருமையாக செய்யணும்னு ஆசைப்பட்றேன். அந்த அண்ணன் கண்டிப்பாக வருவார், என் கடைக்கு வருவார். இப்போத்துக்கு வெளிநாட்டில் மலேசியாவில் இருக்கிறார். லீவு முடிஞ்சு வரணிக்கிறாரு. சிம்பிளாக தாங்க. ஒரு என்ன வேலை செய்கிறதில்ல. இவர் கூட வந்து சொன்னார், ஏதோ ஒரு கார்மெண்ட்ஸ் மேலே மேலே சின்னதாக ஒரு மேஸ்திரி வேலை மாதிரி செஞ்சுக்கிறான்றாப்புல. அவருக்கே அந்த மனப்பான்மை வந்ததுன்னா பெரிய ஒரு விஷயம் உண்மையிலே சொல்கிறேன் பாருங்கள். அவர் வந்தார், நாங்கள் ஃபோன் எடுத்து எடுத்து அட்டன் பண்ணி பேச முடியாதனால எங்களால் ஃபோன் எடுத்து அட்டன் பண்ணி பேச முடியாதனால அவர் என்ன பண்ணிடுறாரு, ஆளை விட்டு அங்கேருந்து கும்பகோணத்துலேருந்து நாச்சியார்லேருந்து குத்து வேலை குத்து வாங்கி என் கடை திறப்புழாக்கு கொடுத்துருக்காரு பாருங்க. அந்த அன்பு உள்ளத்துக்கு என் மனமார்ந்த நன்றிங்க. என் குடும்பமே நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க. எங்கள் அம்மாவுக்கு காமிச்சோம், எங்கள் அப்பாவுக்கு, எங்கள் தம்பிக்கு, எங்கள் தங்கச்சி, எங்கள் வீட்டுக்காரங்க எல்லாரும் காமிச்சோம். ரொம்ப அருமையாக இருக்குதுன்னாங்க. இது வந்து எல்லாமே மோல்டிங் டைப் தனித்தனியாக வந்து பிரித்து அவர் எடுத்து வந்துக்கிறார் அங்கேருந்து. ஒவ்வொன்றும் ஓப்பன் பண்ணுற டைப் இதெல்லாம். இது ஒரு தனியாக செட் இருக்குது. இது ஒரு டைப் தனியாக இருக்குது பாருங்கள். எல்லாம் தனித்தனியாக இருக்குது. எல்லாமே அழகாக போட்டு பிடி மணி சம எப்படி பார்த்தாலும் கெஞ்சி 10 கிலோ இருக்கும் போல. இதுவே சரியான வெயிட் இருக்குது. இதெல்லாம் மொத்தம் ஒரு 5 கிலோ இருக்க மாட்டோம். என் மதிப்பாக ஒரு 20-25,000 ரூபாய் இருக்கும் பொழுது பாருங்கள். இன்றைக்கி சொந்த பந்தம்லாம் அந்த அளவுக்கு உதவ மாட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கு நான் உண்மையிலே எனக்கு. பாஸ் பண்ணிக்கோ பாருங்கள். அண்ணன் இந்த அளவுக்கு பண்ணார். அந்த அண்ணன் கூட இருந்து வந்தார். அவரும் பாய் சார் தான். அங்கேருந்து அட்ரஸ் கண்டுபிடிச்சி வந்து என் காரில் எங்கே வந்து இடத்த கண்டுபிடிச்சி என் இடத்த வந்து கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு நம்ம நேராக என்ன பண்ணேன், எங்கள் துர்கா பவன் ஹோட்டல் இருக்குது. அந்த ஹோட்டலில் வந்து ஆனால் வாங்கினான்னு சொல்லிட்டு கரைச்சி வயிறார திருப்தியாக சாப்பாடு போட்டு ஒரு ஸ்வீட் ஒன்று வாங்கி கொடுத்து பஸ் ஏற்றி விட்டேன். நிறையா ஜனம் வந்துச்சு. அவங்க இருக்கலாம் விட்டுட்டு வந்து அவங்கள எடுத்து போய் பஸ் ஏற்றி போய் பஸ் ஸ்டாண்டில் விட்டுட்டு வந்தாங்க. தாங்க அதுதாங்க ஒரு மரியாதை நம்மளுக்கு. அதுதாங்க நல்லா இருக்கணும். அந்த அண்ணன் ஜாகிர் ஹுசேன் அந்த அவங்க குடும்பம் மனசார நல்லா இருக்கணும். இன்னும் நோய் நொடி இல்லாமல் 100 வருஷம் நல்லா வாழணும்னு மனசார வாழ்த்துங்க. நிஜமாக சொல்கிறேங்க, எவ்வளோ தான் காசு பணம் கொடுத்தா கூட தீர தீராது. இது வந்து என்றைக்குமே அழியாத சொத்துங்க. இது எனக்கு கொடுத்த சொத்துனாக்க அழியாத சொத்து. இன்னைக்கு நான், என் பசங்க, என் பேர பிள்ளைங்க, அதுக்கடுத்து தலைமுறை தலைமுறை அப்படியே இருக்குங்க. இதெல்லாம் அவர் கொடுத்தது வந்து என்றைக்கும் தலைமுறை தலைமுறையாக இருக்குங்க. உண்மையாக சொல்கிறேன், அந்த அந்த தெய்வத்துக்கு என் மனமார்ந்த நன்றிங்க. அவங்க குடும்பத்துக்கு நல்லா இருக்கணும், சீர சிறப்பும் சூப்பராக இருக்கணும். அந்த என் திறப்பிழாக்கு அந்த குடும்பம் மொத்த பேர் வரணும்னு ஆசைப்பட்றேன். நீங்களும் எல்லாம் வரணும் திறப்பிழாக்கு வந்து சந்தோஷமாக ஆசீர்வாதம் பண்ணிட்டு போதும். அது போதுங்க எனக்கு. நிறைய வண்டி பற்றி சொல்கிறேன், சில விஷயங்களும் சொல்கிறேன், நிறைய நடந்ததை சொல்கிறேன். எனக்கு படிப்பறிவு வந்து 7வது தான் கம்மி படிச்சிருது. ஆனால் அனுபவன்றது வந்து அதிகம், நிறைய அனுபவங்க. அந்த அனுபவத்தை
அதை கொடுக்குறேன் அவங்கள்ட்ட.
சொல்லுங்கண்ணே.
சரிண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
நம்ம ஏரியாண்ணே.
நாளைக்கு காலையில் வந்து மெயின் ஹெட் வீடியோ நீ தான் டாப்லேயே, நீ தான் டாப்பு.
ஓகேண்ணா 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 ஓகேண்ணா.
செம்ம கலக்கிட்டானா உண்மையிலேயே. அருமையாக நான் உண்மையிலேயே குத்து வழக்கு சூப்பராக நானா, அருமையாக நான் குத்து வழக்கு.
நாச்சியார் கோயில் குத்துவிளக்கு உங்க ஃபர்ஸ்ட் பூஜையில இருக்குன்னு, கடை திறப்புலால இருக்குன்னு நம்ம பேர் சொல்லணும்ண்ணே.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணா. என்னைக்குமே அது அழியாத சொத்துண்ணா. அது என்னைக்குமே
அதை சொல்லுங்க
என்ன?
அழியாத சொத்துண்ணா. அதெல்லாம் அழியாத சொத்து என்னைக்குமே.
சொல்லுங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா. நான் எங்க போனாலும் சரி, யார் கல்யாணத்துக்கு போனாலும் சரி, கூட்டாளி கல்யாணத்துக்கு போனாலும் குத்துவிளக்கு வாங்கிட்டு போவேன். எங்க ஊர் குத்துவிளக்கு பேர் படணும்.
ஆமாம்.
நாச்சியார் குத்து விளக்கு.
நாச்சியார் கோயில் குத்துவிளக்கு. ஆமா.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா, ரொம்ப சந்தோஷண்ணா.
அப்பா கேட்டேன்னு சொல்லுங்க, குட்டிமணி கேட்டேன்னு சொல்லுங்க, குட்டி சரவணா கேட்டேன்னு சொல்லுங்க.
இதோ பேசுகிறேன். ஆ இதோ இந்தாங்க பேசுகிறேன்.
அப்பாட்ட கொடுங்க, அப்பாட்ட கொடுங்க.
நமஸ்காரங்க, நமஸ்காரம். நல்லா இருக்கீங்களா?
எங்கள் ஊர் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம என்ன ஊர் நமது நாச்சியார் கோயில் வந்துடுறாரு.
ஆ சரி.
எங்கள் ஊர் டிஃபன் சாப்பிட்றாரு.
ம்.
திருப்தியாக சாப்பிட்டு எங்கள் அண்ணன் ஊருக்கு ஜம்முன்னு போனோம். எவ்வளோ ஆசைப்பாரு எங்கள் ஊரில் எங்கள் அண்ணன் வந்து சாப்பிடணும்னு ஆசைப்பாரு. நம்ம ஜாகிர் ஹுசேன் அண்ணன் அவர் அனுப்பிச்சி விட்டாரு.
ம்.
குத்துவிளக்கு எத்தந்தார் எங்கள் அண்ணன்.
ம்.
வயிறார திருப்தியாக சாப்பாடு போட்டு அனுப்பணும் ஒரு ஆசை.
யூடியூப்பா சார்?
ஆமாம் ஆமாம், யூடியூப் லோ பட்ஜெட் சார். இது எங்கள் ஊர் நம்ம துர்காபன் ஹோட்டல்.
ம்.
அது வேலை செய்கிறாரு.
சார் சப்ளைன்னு சொல்லாது.
அதான்
சுற்றி போச்சு.
எப்படி இந்த சார் டிஃபனு நல்லா இதா?
நல்லா சூப்பர், அருமையாக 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 இருக்கு.
நல்லா இருக்கா? இது வந்து மாமூலாக ரெகுலராக வருவார். எங்கள் டிஃபன் பண்ணுறதுக்குன்னு எங்கள் ஊர் கீழே கொஞ்சம்ண்ணா, கீழே கொஞ்சங்க லைட்டாக.
ம்.
எங்கள் துர்காபன் ஹோட்டல் இங்கே வந்தனாவே ஃபேமஸ். இங்கே வாங்க, வந்து நல்லா சாப்பிட்டு நல்லா இருக்கும். துர்கா ஹோட்டல் ஃபேமஸ். ஆற்காடு பஸ் ஸ்டாண்டில் இருக்குது இங்கே. எங்கள் அண்ணன் வந்தார். இவர் வந்து தஞ்சாவூர் அவர் கும்பகோணத்துலேருந்து வந்துட்டார்.
கும்பகோணம் கும்பகோணம் பக்கம் நாச்சியார் கும்பகோணம் பக்கம்.
கும்பகோணத்துலேருந்து வந்துருக்காரு. ஆனால் ஒன்றும் யாருன்னா வச்சுக்கிறேண்ணா, இட்லி யாரும் வச்சுக்கிறீங்களா?
போதும். போதும்.
இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட் இருக்குது. நான் தரப்போற 1,95,000 கேட்குறாங்க. ஒரு 1.90, 1.85, 1,75,000 தரலாம் சார். ஷிஃப்ட் பெட்ரோலு யாருமே தர ரேட்டு கட்டுற கெட்ட வாங்க, பணத்தை கல்லில் காட்டுங்க, முன்ன பின்ன பேசி தரேன் பாருங்க. ஸ்கோடா பேப்பியா டீசல் 2011 12 ரிஸ்ட்டு டீசல் வண்டி. நம்ம தரப்போற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் கஸ்டமர் 2 ரூபா கேட்குறாங்க, 2 ஒற்றை வாங்கி தரேன் பாருங்க. இந்த மகேந்திரா வெரிட்டோ பாருங்க, 2012 மாடலு, 2 ஓனர். நம்ம தரப்போற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2 லட்ச ரூபா கேட்குறாங்க, 1.90 சுகுரா குத்தலாம் வாங்க. இந்த டாடா சும்மா பாருங்க, மதுரையிலேருந்து ஒரு அண்ணன் வரணிக்கிறாரு. வந்து யார் ஒன்றா எடுத்துங்க. 1,75,000 கேட்குறாங்க. நீங்கள் கிட்ட வாங்க, 1.60 பண்ணி தரேன். டாடா சுமோ வந்து 2008 9 ரிஸ்ட்டு 1,60,000 சஸ்பென்ஸ் வேலை 4 டயரு சீப் அண்ட் பெஸ்ட்டில் குறைச்சிட்டேன் 1.60க்கு. மாருதி ஈக்கோ வந்துக்குது, நிறையா இருக்குது வண்டியே வந்துக்குது பாருங்க. செமையான வண்டி 2016 17 ரிஸ்ட்டு 2 ஓனர். நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தினாக்கா கஸ்டமர் 3.25 ரூபா கேட்குறாரு. கிட்ட வாங்க, ஒரு 3.5 3.10 பண்ணி தரேன், சுகுராக பண்ணி தரேன். இது குறைச்சிட்டாங்க, அவங்க 3.60 கேட்குறாங்க. 16 மாடலு. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். அடுத்து பாருங்க, 2016 மாடலு, 2 ஓனரு, ஆட்டோமேட்டிக்காக வேகனர் பாருங்க. நேற்று தான் வந்தது வண்டி, அருமையான வண்டி, சூப்பராக வண்டி. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 3.50 கேட்டு ஒரு 3.40 3.30 ஃபைன் நிற்கிறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பண்ண பேசுகிறேன். 3 லட்சம் லோன் வாங்கலாம். 16 17 ரிஸ்ட்டு வேகனர் சூப்பராக இருக்கும். இந்த பொலிரோ பாருங்க, 2016 சார், 2013 மாடல், ஒரே ஓனரு. கஸ்டமர் 4.25 ரூபாய் கேட்டு 4 ரூபாய் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன்.
இந்த மாருதி ஜென்னு பாருங்க, டீசலு. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 95 ரூபாய் கொடுத்துடலாம். இந்த எர்டிகா பாருங்க, 2013 மாடல், ஒரே ஓனரு. கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 4,70,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி இன்னும் கூட உடச்சு வாங்கி தரேன். ஃபஸ்ட்டு வந்து 5 ரூபா சொன்னாங்க, அப்புறம் 4.90 வந்துட்டாங்க. இப்போ கிட்ட கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4.70 கேட்குறாரு. கிட்ட தாராளமாக எடுக்கலாம், அதில் ஒரு ரேட்டே கிடையாது. இதே மார்க்கெட்டு வேலூர், கோயம்புத்தூர், சேலம், ஈரோடுலாம் பார்த்தோன்னா இன்றைக்கி 5-6 ரூபா 6 ரூபா மதிப்பு. ஃபஸ்ட்டு 5.25 போட்டிருந்தேன், அப்புறம் 5 ரூபா போட்டிருந்தேன், அப்புறம் 4.90 ஃபைனலில் விற்று கொடுத்து சொன்னார். கிட்ட வாங்க, அதில் ஒரு 10 ரூபா குறைச்சி கொடுப்பான். இன்னும் கூட அவர் 4.90 தான் இருக்கார். கிட்ட வாங்க, முன்ன பண்ண பேசி தரேன். ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒன்றும் இல்லைண்ணா, ஒரு குடும்பத்தில் வந்து அப்பா அம்மா இருப்பாங்க, அது பிள்ளைங்க இருப்பாங்க. அப்போ இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பிங்க, அண்ணன் தம்பி பார்த்தீங்கன்னா, அண்ணன் பார்த்தீங்கன்னா அப்போ வந்து என்னன்னாக்கா அந்த வயசு இருக்கும்போது நல்லா ஆள் கம்பீரமாக இருப்பார். அவர் நல்லா வாட்டா சாட்டமாக இருப்பார். அப்போ இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரவுடிஸ்லாம் நிறைய பண்ணி தரான் அவர். அந்த அம்மா அவருக்கு கல்யாணம் ஆகினாச்சு, ஒரே பையனா, அவங்க பையன் இறந்துட்டாப்லையா. இறந்துட்டு பிறகு என்ன ஆச்சுனாக்கா அவங்க தம்பி வந்து குழந்தை, இவங்க அதோட குழந்தைய பொறுத்துக்க முடியாது சொல்லிட்டு சொன்ன உடனே தம்பி குழந்தைய எடுத்து வளர்க்கலான்னு சொல்லிட்டு தம்பிக்காரன் போய் கேட்டுக்கிறாரு. எனக்கு குழந்தை குறை பிறந்து 7வது நாள்லேயே இறந்துட்டு பிறகு என்ன வச்சு எனக்கு கொடு நான் வளர்த்துக்கிறேன்னு கேட்டானா, நான் தரமாட்டேன் அப்படின்னு தம்பிக்காரன் சொல்லிட்டா அப்படின்னா. அதே போய் அவங்க மச்சாங்காரன் போயிட்டு அவங்க மச்சான் இருந்தா போனால் பிறந்த குழந்தை எடுத்து இந்தா சொல்லிட்டு கவி குழந்தை எடுத்து அவங்க மாமா குத்தாரான், நீ வளர்த்துக்கன்னு சொல்லிட்டு பொண்ணு கொடுத்தாரான். என் எச்சப்பால் குடிச்சவன் அவன் வந்து என் குழந்தைய தரமாட்டான், நீ வளர்த்துக்குன்னு சொல்லிட்டு கொடுல. என் மச்சாங்காரன் கொடுத்தா இன்றைக்கி அந்த பொண்ணை வளர்த்து பெரிய ஆளாக்கி நல்லா கல்யாணம் பண்ணி 4 லட்ச ரூபாய் வந்து 5 லட்ச ரூபாய் வீடு வாங்கி கொடுத்து இன்றைக்கி டாப் லெவலில் போயிட்டார் அவர். அதனால் சொல்கிறத பாருங்கள், இன்றைக்கி யாராக இருந்தாலும் சரிங்க, அவர் அனுபவத்தில் சொல்லிட்டாரு, வாழ்க்கையில் பள்ளம் வேறு செம ரவுடி அவர். அந்த ரவுடியாக ரொம்ப ஆளே ஒரு இதுவாக இருப்பாராம். இன்றைக்கி வயசாகி போய் ஒரு 60, 65, 70 வயசு ஆயிடுச்சு. இந்த வயசில் அந்த குழந்தை நல்லா நல்லா வளர்த்து பெரிய ஆளாக்கி நல்லா படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்து அதுக்கு 2 பேரன் பேத்தி இருக்குதான். எவ்வளோ சந்தோஷம் வரும். மச்சான் குழந்தைய குத்துக்கிறாரு பாரு மாமாவுக்கு. அவர் சொல்கிற ஒரே வார்த்தை, என் எச்சப்பாலை குச்சவன் அவன் வந்து எனக்கு என் குழந்தை கடை தரமாட்டேன்டா அவன் அப்படியே கண் கலங்கி தான். அதான் ஒன்று சொல்லிட்டாரான், வாழ்க்கையில் வந்து பள்ளம் மேடு இருக்கும். நம்ம வாழ்க்கையை வந்து பார்த்தோன்னா தார் ரோடு மாதிரி தான். அப்போ தார் ரோடு பார்த்தீங்கன்னாக்கா அதில் மல்லம் மேடு இருக்குது வாழ்க்கையில். அது சொன்ன ஒரு கருத்து என்னென்ன அப்படி சொல்கிறேன்னா, நான் சொல்கிறார் அவர், ரோட்டில் பார்த்தீங்க அந்த காணிக்கல் இருக்கும், வருஷத்துக்கு முறை கலர் மாறும் அந்த காணிக்கல், மனுஷன் மாறத்துக்கு நான் கேட்குறாரு. ஒரே வார்த்தை சொன்ன நச்சு நறுக்குன்னு ஒரே வார்த்தை சொல்லிட்டு போயிட்டாரு அந்த அண்ணன்.
காணிக்கல் பார்த்துருப்பீங்களா? அதில் பெயிண்ட் வச்சுருப்பாங்க, வெள்ளை கலர் கருப்பு கலர்லாம் காணிக்கல். காணிக்கல்லே வந்து மாற்றிடுறாங்க, காணிக்கல் இல்லாமல் போயிடுது. மனுஷன் மாறத்துக்கு நான் சொல்லிட்டு போயிட்டாரு. அதனால் வைராத்துன்னு வைரா வச்சாராம். அந்த பொண்ணு நல்ல மாரி கஷ்டப்பட்டு படிக்க வச்சு நல்லா பெரிய ஆள் ஆக்கி நல்லா சொந்தமாக வீடு வாங்கி இன்றைக்கி அவன் தம்பிக்கு அந்த பையன் கொடுத்துருந்தாக்கா இன்றைக்கி அந்த சொத்துலாம் கிட்டத்தட்ட அவர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1 கோடி ரூபா சொத்து இருக்குதா மொத்தம் என் மச்சான் பொண்ணுக்கே சொல்லிட்டு மார்த்தட்டு சொல்லிட்டு போயிட்டாராம். இப்போ வண்டி எடுத்து இன்னொரு ரெண்டு எடுத்து வந்துட்டாரு, உக்காந்துக்கிறாரு அங்கே அண்ணன். உண்மையாக சொல்கிற பாருங்க, அவர் பார்த்துனாச்சு நீங்களும் அஸ்தம் போயிடுங்க. நம்ம படிப்பறிவுல இருந்தால் நம்ம பேச அனுபவம் வந்து நிறையாங்க. நல்லா இருப்பேங்க. யாருக்காக யாரும் விட்டு குத்துறாதீங்க. நல்லா தைரியமாக வாழ்க்கத்துங்க. அவர் சொன்ன ஒரு வார்த்தைங்க, அதாவது வாழ்க்கையில் வந்து போட்டி போடலாங்க, போறா மட்டும் படாதீங்கன்னு சொன்னார். ஒரே வார்த்தை, போட்டி போடுங்க, போறா மட்டும் படையே படாதீங்க. ஏன்னா ஒரு வீட்டில் கோழிக்கறி வந்து ஆக்குறானாக்கா அந்த வீட்டில் பக்கத்து வீட்டுக்கார கோழிக்கறி ஆக்கலாம், அவன் கோழி ஆக்கி வச்சிருந்தா அந்த புச்சியை பிடிக்காது பக்கத்து வீட்டில் சொறி வைக்கணுமா. ஆல்ரெடி இவன் வீட்லேயும் கோழி கறிக்குது போல சொல்லிட்டு பக்கத்து வீட்டுக்காரன் பார்ப்பானா. அவர் சொன்ன வார்த்தை ஒரு செம்மையா சரியான கருத்துக்கு உண்மையிலே அது. அதனால் போட்டி போட்டு வாழ போடுங்க, போறா மட்டும் படாதீங்க. சொன்ன வார்த்தை நல்லா வார்த்தை, அருமையான வார்த்தை. நல்லா இருப்போம், எண்ணம் போல் வாழ்க்கை. வாங்க சார், நம்ம மனசு தான் சார், நம்ம எண்ணம் போல் வாழ்க்கை சார். அடுத்து பாருங்க, i10 பாருங்க, 2010 மாடலு, 2 ஓனரு. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,60,000 தரேன் சார். சார் 1.55 கொடுத்துறேன் சார். வா சார், எடுத்துட்டு போ சார். இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன் சார். அடுத்து பாருங்க, 2010 மாடல், 2 ஓனர், வெறும் 1,30,000 தரேன் சார். வா சார், வா சார். 10 மாடலு சாண்ட்ரோ 1.30 தரேன், எடுத்துன்னு போங்க. அடுத்து பாருங்க, 14 மாடலு, ஒரே ஓனர் சார், வெறும் 2 ரூபாய் தர சேர்த்து போ சார். 2 ரூபாய்க்கு 14 மாடலு அள்ளின்னு போ. அடுத்து பாருங்க, 2008 மாடல், 2029 ரூபாய்கள் பேப்பர் கரண்ட்டு லோகன் பாருங்க. நம்ம தரப்போ ரேட் பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட் எவ்வளோ கேட்டீங்கன்னா ரொம்ப கம்மியான விலை தான். கஸ்டமர் 1,60,000 கேட்டு 1.55 கேட்டு 1.35 கேட்டு 1.25 ரூபாய் சுக்குராக குத்தலாம் சார். நல்ல வண்டி, அருமையான வண்டி, லோகனு பெட்ரோல் வண்டி, FC 29 paper current 1.25 லட்சம் தந்துடலாம். ஸ்கோடா ரேபிட் பாருங்க, 2013 14 ரிஸ் 2 ஓனர், 3.25 ரூபாய் கேட்டு 3 ரூபாய் கேட்டு 2,90,000 தரலாம் சார். கெட்ட வாங்க, என்ன பண்ண பேசி தரேன். 2013 மாடலு சார், 2014 மாடலு பொலிரோ பாருங்க. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப்பு பெஸ்ட் எவ்வளோ கேட்டீங்கன்னாக்கா 5,50,000 கேட்டு லாஸ்ட்டாக 5,10,000 கேட்டு 4,95,000 தர்றேங்க. 4.95 சார். எத்தனை போ சார், உடச்சி தரேன், எல்லாத்தையும் எடுத்து போங்க சார், ஜாலி ஆகட்டும்.
2014 மாடலு, ஓனர் 2 ஓனரு, வெறும் 2,10,000 யாருன்னா கொடுத்துட்டு சார் பார்க்கலாம். இந்த ஆந்திரா, தமிழ்நாடு, கர்நாடகா, ஆஸ்திரேலியா, துபாய் கூட யாரும் தர முடியாது சார். வெறும் எவ்வளோக்கியா? 2,10,000க்கு 14 மாடலு i10 யாருன்னா கொடுத்துட்டு பார்க்கலாம். நான் தரேன். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வம் சார். இந்த ஓம்னி பாருங்க, 2012 மாடலு, ஒரே ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 2 ரூபா சொல்லியிருந்தாங்க, அப்புறம் 1.90 சொன்னாங்க, 1.75 சொன்னாங்க, 1.65 சொன்னாங்க, 1,60,000 சொல்லிடுறா. கிட்டவா 1,50,000 கொடுத்துறேன் சார். எத்தனை ரூபா சார்? நீங்கள் எல்லாம் ஏன் சார் யார் யாருக்கும் என்னென்ன செய்துட்டு போகிறேன் நான். நீங்கள் செய்து உங்களுக்கு நான் செய்யாது யார் செய்ய போகிறது நான்? உங்களுக்கு நான் தான் சார் செய்யணும். எடுத்து போ சார். அடுத்து பாருங்கள், 2015 மாடலு, 16 ரிஜிஸ்ட்ரு, 2 ஓனரு. இந்த இண்டிகாலாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 1.75 ரூபா 2 ரூபா போய்ங்கிற வண்டி. 1.75 சொல்லி 1.60 சொன்னால் 1.55, ஒரு 1.45, ஒரு 1,35,000, ஒரு 1.30, ஒரு 1,25,000 நான் தர்றேங்க. 1.25க்கு யாரும் தர முடியாது. இண்டிகா டிஎல்எஸ் 2015 16 ரிஜிஸ்ட்ரு, நல்லா இருக்கும் வண்டி, வந்து பார்த்து எடுத்துன்னு போங்க. இந்த வேகனர் பாருங்கள், ஒருத்தர் வந்து பார்த்துட்டு போயிருக்காரு. கிட்டத்தட்ட முடிகிற கண்டிஷன் இருக்குது. வந்தால் என்னான்னு பார்த்துட்டு பேசி எடுத்துக்கிறேன். இந்த விஸ்டா பாருங்கள், 2010 மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் தான் எடுக்கணும். குவாட்ரா ஜெட் இன்ஜின், 1,15,000 தரேன் சார். யாரா கொடுத்துரு சார் பாரு, 1.15க்கு. நான் ஃபஸ்ட்டு வந்து 1.50 போட்டுருந்தேன், 1.55. ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறேன் நான். அதனால் 1,15,000 எடுத்துன்னு போ சார். இந்த வண்டி பாருங்கள், 2013 மாடலு சார், 12 மாடல், 2 ஓனரு. கஸ்டமர் தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,75,000 கேட்குறாங்க. கெட்ட வாங்க என்ன பண்ணி பேசுகிறேன். இந்த பீட்டு பாருங்கள், 13 மாடல், ஒரே ஓனர். நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் 1,75,000 கேட்குறாங்க. 1.55 பண்ணி தரேன் சார். இவங்க சொத்து என் சொத்து உன் சொத்து சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அது உண்மையான சொத்து என்ன தெரியுங்களா? அவன் சேர்த்து வச்சு அவன் செலவு வச்சு சந்தோஷம் வச்சுக்கிறவன், அதுதான் சார் உண்மையான ஒரு சொத்து சார். சேர்த்து வைக்கிறது சொத்து கிடையாது, அவன் செலவு பண்ணி சந்தோஷம் வாழ்கிற மாதிரி அதுதான் சார் பெரிய சொத்து, நல்ல ஒரு கெத்து சார். உண்மையிலே ஏன் சொல்லிட்டேன்ல, ஒருத்தன் என்ன பண்ணான்னா நிறைய வந்து சொத்து சேர்த்து வச்சு பணத்தை சேர்த்து வச்சு அதை தங்கமாக்கி அதை ஒரு இதை போட்டு கட்டமாக எடுத்து மண்ணு தோண்டி அவங்க வீட்டு தோட்டத்தில் பொச்சிட்டான். டெய்லி ஏந்து வந்து நோண்டி நோண்டி பார்த்துட்டு ஐயோ தங்கம், ஆஹா தங்கம், ஆஹா தங்கம்னு பார்த்துருந்தான். பார்த்துன்னு போது இதை ஒருத்த பக்கத்து வீட்டுக்காரன் பார்த்துருக்கான்.
ராவோட ராவ எகி குச்சி அந்த தங்கத்தை இவன் எடுத்துட்டான். எதிர்த்து பேருக்கு என்ன பண்ணால், மறுநாள் காலைல வந்து தோண்டி பார்த்தா அது தங்கம் இல்லையாம். இவன் தோண்டினது என்ன பண்ணா செங்கல் தூக்கி வச்சுக்கிறான். தோண்டி பார்த்தா ஐயோ செங்கலோ அப்படின்னா. அதுக்கு அந்த பக்கத்து வீட்டுக்காரன் பார்த்து என்ன சோகமாக இருந்தாக்கா, தங்கம் வச்சிருந்த செங்கலாக இருக்குது அப்படின்னா. அது அவன் சொன்னானா ஒரே வார்த்தை, அது தங்கமாக இருந்தானா செங்கலாக இருந்தால் டெய்லி தானே வந்து பார்த்துக்கிறா தண்ணி, அது தங்கமாக இருந்தானா செங்கலாக இருந்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு போனான் அவன். அதனால் 2019 மாடலு, ஒரே ஓனரு, எர்டிகா பாருங்க, 7,50,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, 7.50 உடச்சி வாங்கி தரேன். டிசைருங்க இது பாருங்கள், நிறைய வண்டிக்கு தரேன். நல்லா இருக்கணும் சார், எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். யாரு கேட்டாலும் சொல்லுவாங்க சார். நமது ஒரே கொள்கை தான் சார், முதல்ல விலை கம்மியாக கொடுக்கணும், எல்லாம் சந்தோஷமாக சார். சார் கஷ்டப்பட்டு ஊட்ட கட்டு சார், காரு மட்டும் நான் வாங்கி தரேன் சார். வீட்டுக்கு வீட்டு ஒரு செடி இருக்கும் சார், இப்போ ஒரு பூச்செடியோ வாழை மர செடியோ, அது பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி செடியோ இருக்கும், ஒரு வெங்காய செடி கூட இருக்கும். ஆனால் அது பக்கத்தில் ஒரு கார் ஒன்று நிற்கணும் சார். என் ஆசை அதான் சார், என்னோட ஒரே ஆசை தான் சார், காரு பக்கத்தில் நிற்கணும் சார். சின்ன குடிசை வீடு இருந்தாலும் சரி சார், அது பக்கத்தில் கார் இருக்கணும்னு ஆசை சார். இன்னும் நிறைய வண்டிக்கு இது காட்டுறேன் பாருங்கள். ரெனால்டு பல்ஸ் பாருங்கள், 2012 மாடலு, 2 ஓனரு, வெறும் 2,35,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, 50 கேட்டு 2.35 கேட்குறாங்க. இந்த வண்டி பாருங்கள், சவலேட் ஆபியோ 2008 மாடலு, 2028 பேப்பர், இன்சூரன்ஸ் எல்லாமே கலந்துது. 1,10,000 தரலாம் சார். சூப்பராக வண்டி. அவங்க வந்து 1,50,000, 1.35, 1.25 சொன்னாங்க, 1.10 சொல்லிக்கிறேன். கிட்ட வாங்க, என்ன பண்ண பெட்ரோல் நல்லா இருக்கும் வண்டி. ரெண்டாயிரம் கெட்ஸு பாருங்கள், செம்மையாக இருக்குது. 2008 மாடலு, எஃப்சிஎன்சி மட்டும் இருக்கணும். வெறும் 1 ரூபாய்க்கு தரலாம். கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். 2004 மாடலு, குவாலிசி, 2029 பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டு எவ்வளோ கேட்டிங்கன்னா நீங்களே அஸ்தம் போயிடுவீங்க. 2 ரூபாய் கேட்டு 1.75 ஃபைனலாக கேட்குறாங்க. முன்ன பின்ன பேசி தரேன். நம்மளது 800 செல்லக்குட்டி பார்த்து பார்த்து வச்சுன்னுக்கிறேன். எங்கன்னா பார்த்து வீட்டுக்கு போயிட்டு வர்றது தான். இது ஓடிக்கிறேன், என்ன பண்ணுறேன் சார். நம்ம முருகெல்லாம் வேலெலாம் போட்டுக்கிற பாருங்க முருகு. ரெனால்டு ட்ரைபர் வந்து பாருங்க. வாழ்க்கையில் பார்த்துங்க, தோத்தா ஜெயிச்சான்னு சொல்லிட்டு பாருங்க, ரெண்டு இருக்குது, தோக்கத்தா ஜெயிக்குதான்னு சொல்லிட்டு. வீட்டில் கூட பாருங்க, நீ தோற்று போயிட்டு வச்சுக்க வாழ்க்கையில், வீட்டில் தண்ணி கொடுப்பாங்க, அது ஒரு டங்குன்னு வைப்பாங்க. இதே அதுதான் வாழ்க்கையிலேருந்து ஜெயிச்சு காட்டணும், ஜெயிக்கணுன்றது. ஏன்னா வீட்டிலேயே நம்மளுக்கு மதிப்பு மரியாதை மேலே வெளியே எங்கேருந்து மதிப்பு மரியாதை போடுவோம். அதுக்கு என்ன பண்ணணும், வாழ்க்கையில் ஜெயிச்சு வரணும். நம்மளால் வராது, முடியாது, தெரியாது, போகாதுன்ற வார்த்தையே கூடாது சார். வாழ்க்கையில் ஜெயிச்சு முன்னுக்கு வரணும் சார். அதான் சொல்கிறது. நம்ம கூட தான் பாருங்கள், நம்ம வீட்டில் இருக்கும்போது அவங்க யாருன்னா விருந்தாளி வந்தனாக்கா அம்மா வந்து டம்ளர் தண்ணி கொடுப்பாங்க, இந்தாங்கன்னு கொடுப்பாங்க. இவன் வேலை வெட்டியில் சும்மாக்கிறேன்னு சொல்லிட்டு இந்தா குடி டங்குன்னு வைப்பாங்க. இதுதான் சார் வாழ்க்கையிலனாக்கா. அதனால் அவங்க முன்ன தோக்கிறத விட ஜெயிச்சு வாழ கற்றுங்க. முக்கியமாக ஒன்று சொல்கிறேன் பாருங்க. யார் வந்து நீ தோற்று போனோம், என்னைக்கு வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடாதுன்னு சொல்கிறான் பாரா, அவன் எதிர்க்கு மட்டும் தயவுசெய்து தோத்துறாதீங்க. அவன் எதிர்க்கு மட்டும் யாரும் தோத்துறாதீங்க. அவன் என்ன எதிர்க்கு வந்து நல்லா வாழ்ந்து காட்டுங்க. அவன் வாயிலே அவன் நல்லா வந்துட்டு அவன் வாயில சொல்ல வைங்க. அதுதான் சார் என்னைக்கு கெத்து. 2021 ரிஜிஸ்டரு, ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் 5.25 ரூபா கேட்குறாங்க. முன்ன பின்ன பேசி தரேன். ரெண்டு ஓனரு. 2009 மாடலு, 2029 பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு. இது பார்த்தீங்கன்னாக்கா கஸ்டமர் வந்து 1,75,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த வண்டி பாருங்கள், 2008 மாடலு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் 90 ரூபாய் பண்ணி தரலாம். இந்த வண்டி பார்த்தா 2,50,000 தரலாம். விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா இந்த வீடியோ லைவாக வர சார். சார் நீங்கள் வர்றீங்க, நான் தரேங்க. ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கும், வண்டி பார்த்தா கும்முன்னு இருக்கும். டீசல் பெட்ரோல் அங்கே பாயிண்ட் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன். அப்படியே பாஸ் பண்ணிக்கோ.